ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நேற்று 19/6/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 சோலுமே ஆல் போர்டு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. ஏபிஎஸ்சி பிசியும் ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு 4 சோலுமே போர்டு ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிருக்கு நண்பா. நேற்று பார்த்த நண்பர்களுக்கு தெரியும், நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லா நாளுமே வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். எனி 2 or 3 show இல்லை எனி 2 ஷோ இல்லை 3 ஷோ கம்பல்சரி நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா 4 ஷோவுமே நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. அதே மெத்தடில் தான் நண்பா இன்னைக்கு நான் எடுத்திருக்கேன். இன்னைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வரும்ன்ட்டு எடுத்திருக்கேன். நேற்று புதன்கிழமை பேட்டர்ன் மாற்றிருப்பாங்க நண்பா. அது அந்த பேட்டர்ன் பழைய பேட்டர்னை வச்சு நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். நம்ம கெஸிங்கில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஒரு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு நண்பா. 20/6/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 96, ஏபிஏசிபிசி பாருங்க 6 9 6 3 1 9 1 4 2 5 2 0. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க 9 9 6 9 1 2 9 5 2 5 2 3 2 0 6 2 5 2 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் வந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லை அடப்பு வந்தாலும் வரலாம் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா A board 9 5, B board 5 2, C board 6 4 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம். நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. கேரளா லாட்டரியான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 2 4, ஏபிஎஸ்பிசி 2 4 7 4 4 5 0 9 0 2 5 7 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. 2 0 5 2 1 5 7 0 4 5 5 2 9 0 4 4 6 0 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு இதே மெத்தடில் தான் எடுத்துருந்தோம். நேற்று பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 2 5, B board 0 1, C board 4 0 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நான் ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 5 9, ஏபிஎஸ்பிசி 5 9 5 2 0 2 0 4 0 7 0 8 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துட்டிங்கன்னா 5 1 4 1 0 3 5 1 0 5 2 4 5 2 2 5 9 2 நண்பா. இதுலேயே எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்கு நண்பா. உங்கள் கணக்கில் டபுள்ஸ் இருந்தால் எனி நம்பர் உங்கள் கணக்கில் டபுள்ஸ் வருதோ அதை ஸ்ட்ராங்காக இறக்கலாம் நண்பா. அதே மெத்தடில் தான் நான் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா.
போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. A board 5 1, B board 2 3, C board 0 4 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்புலையும் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. 8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு 3 1, ABACBC 1 4 3 0 8 5 1 6 6 5 0 1 3 1 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. 4 4 6 0 4 0 3 1 3 9 4 1 3 9 6 8 9 1 3 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. A board 4 9, B board 1 3, C board 3 0 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக நண்பா இருக்கு. உங்க கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனல் மூலியமா வெற்றி எடுக்கிற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. Thank you நண்பா.